Hello viewers, Pandian store today episode. தங்கமயில வேலைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. மாமா என்னை இங்கேயே விடுங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன்றாங்க. எங்கே மயில் இங்கேயே போய் எப்படி விட முடியும்? அப்பா உன்னை வந்து கம்பெனிலே விட சொல்லியிருக்காரு, அதை விட்டுட்டு இங்கேயே பாதியில் விட்டுட்டு போனேன்னு வச்சுக்கோங்க, ரோட்டில் ஏன்டா விட்டுட்டு போனேன் அப்படின்ட்டு என்ன தான் திட்டுவாங்க. அதனால் நான் உன்னை ஆஃபீஸ்லேயே விட்டுறேன் அப்படின்னுவாங்க. அப்போ மயில் ஐயோ நான் என்ன தான் சொல்லி சமாளிக்கிறதுன்னு தெரியல. அம்மா மயில் உன்னுடைய ஆஃபீஸ் எங்கே இருக்குன்றாங்க. அதுவா ரைட்டு லெஃப்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மயில் உன்னுடைய ஆஃபீஸ் உனக்கு தெரியுமா இல்லையா? அட்ரஸாகவே இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி சொல்லிக்கிட்டு இருக்க. சரி நீ லொக்கேஷன் அனுப்பு நான் பார்த்துக்கிறேன்றாங்க. மாமா லொக்கேஷனையும் பார்த்துட்டு நீங்கள் எப்படி வந்து வண்டி ஓட்டுவீங்க? வேண்டாம், நான் உண்மையை தான் சொல்கிறேன், நீங்கள் லைஃப் இல்லை லெஃப்ட்டு போயிட்டு ரைட்டு போங்கன்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மயில் எனக்கு கண்டிப்பாக மாட்டிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயத்திலே இருந்துட்டுருக்காங்க. மயில் ஏன் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே மாமான்றாங்க. எதை பற்றி யோசிக்காத சரியா, வேலைக்கு நீ சந்தோஷமாக போன்றாங்க, நீ பயத்தோடலாம் போக வேண்டாம் அப்படின்ட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் சந்தோஷமாக எங்கே போக முடியுது, நான் தான் வேலைக்கு போகிறதில்லன்னு சொல்கிறேன், அப்புறமா என்னுடைய பேச்சை கேட்காத, நீங்களெல்லாம் என்னை எப்படி டார்ச்சர் பண்ணுறீங்கன்ட்டு மயில் ரொம்பவே டென்ஷனாக புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அரசி வருவாளா அப்படின்ட்டு குமார் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அதுக்கப்புறம் அரசி வராங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அரசி நான் கூட நீ வருவியோ வரமாட்டியோன்னு நினச்சேன், சரி சொல்லு எதுக்காக வர சொன்னேன்றாங்க. ஏன் அரசி நான் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கலாமான்றாங்க. ஏ என்ன பேசிக்கிட்டு இருக்க, கல்யாணம் அது இதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் சான்ஸ் இல்லைங்க பாரு அரசி, நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கணும்னா கண்டிப்பாக சந்தோஷமாக இருப்போம், அதுக்காக தானே இவ்வளோ சொல்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கலான்றாங்க. அப்பா அரசி இருந்துட்டு இங்கே பார் எங்கள் வீட்டு வந்து இது பண்ணிவிட்டு இப்போ வந்து கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே, நீ கூட உன் அப்பா கூட சேர்ந்து ஆடாத ஆட்டமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் இங்கே பார் என் அப்பா தான் அப்படி பண்ணார், ஆனால் நான் வந்து உங்கள் எல்லாருக்கும் உதவி பண்ணணும்னு தான் நினச்சேன், அதுக்கான ஆதாரங்களும் இருக்குது பாருன்றாங்க. ஆனால் ஏன் நீ எனக்கு அப்படி பண்ண, ஏதோ இதில் பண்ணிட்டான், அதுக்காக நீ நினைக்கிற மாதிரி இல்லை, நான் பழைய குமாரியில் உண்மையிலேயே நான் ரொம்ப நல்லவன் அப்படின்ட்டு அவங்கள பற்றி ரொம்ப இதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க அரசிக்கிட்ட. அதெல்லாம் புரியாத அரசியும் குமாரை கொஞ்சம் கொஞ்சமாக நம்புகிறாங்க. சரி எனக்கு டைம் ஆகுது நான் கிளம்புற அரசி, என்ன என்னை பிடிக்கலையா, ஏதோ பதில் சொல்லாதே போகிறேன்றாங்க. ஆனால் அரசி சிரிச்சுட்டே போகிறாங்க. அதை பார்த்த குமாருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளோட இது ஒர்க் அவுட் ஆகுது பிளானு அப்படின்ட்டு சந்தோஷமாக இருக்காங்க குமார். அதுக்கப்புறமா எங்கே கம்பெனி? ஆமாம்மா அங்கே கம்பெனி பெரிய கம்பெனியாக இருக்குல்ல. ஆமாம் மாமா. சரி நீ போன்றாங்க. மாமா நீங்கள் போங்க, நீங்கள் என்னை பார்த்துட்டே இருந்தால் எனக்கு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையான்றாங்க. சரி ஓகேன்ட்டு அங்கேருந்து பாய் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறமா வந்து ஏம்மா நில்லுமா, யார் நீ, நான் வேலைக்கு வந்திருக்கேன், எத்தனை நாள் படிச்சிருக்கேன் பண்ணிட்டு அதுக்கெல்லாம் இங்கே வேலையில் கிளம்புமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. எல்லா இடத்துலையும் அங்கங்கே போய் உட்காருவாங்க. அப்புறமா பார்க்குறவங்களும் ஒரு மாதிரி குறு குறுன்னு பார்க்கறதுனால மயில் பதட்டப்படுறாங்க. என்ன இல்லை இப்படி பார்க்குறாங்கன்னுவாங்க. இளநீ கடைக்கு போனால் அவங்களும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்புறம் இளநியும் குடிக்கிறதில்ல. அப்புறமா ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்து மயில் பயப்படுறாங்க. அப்புறம் சரவணன் கால் பண்ணுறாங்க. சொல்லுங்க மாமா, மயில் எங்கே இருக்க, உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வரேன்றாங்க. கேட்ட உடனே ஷாக் ஆகுறாங்க. மாமா நானே பஸ்ஸை பிடிச்சி வந்துடுறேன், அதெல்லாம் வேண்டாம் சரியா, அப்பா திட்டுவார், உன்னை கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றது எனக்கு பெரிய கஷ்டம்லாம் இல்லை, நான் வர மயில நீ அங்கேயே இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தங்கமயிலுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. என்ன நடக்க போகுது, தங்கமயில் வசமாக மாட்டிப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.